அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? இந்த கிச்சனுக்கு ஓடின்னு வந்து பார்த்தா ஃப்ரிட்ஜில் திறந்து பார்த்தா என்ன இருக்குன்னு பார்த்தா இன்றைக்கு வீட்டில் வந்து இந்த இறால் தான் இருந்துச்சு. அப்போ இந்த இறால் எடுத்து நான் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து இந்த பெரிய பெரிய இறால் பாருங்கள். அப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த வல்லாரை வெட்டி வச்சு 2 வல்லாரை, தக்காளி, இங்கே வந்து முருங்கைக்கீரை. சரியா? எங்களை வந்து அதுக்கு ஏற்ற மசாலா தடவி வச்சுருக்கேன். மசாலா ரெசிபி வேண்டும் மக்கள் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போ நான் என்ன ரெசிபி வேண்டு போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? இனி இந்த இறாலை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இப்போ வந்து இதை வறுக்கணும், அவ்வளோதான். சரியா? சூப்பரான பெரிய பெரிய இறால். இந்த மாதிரி நல்லா மசாலா வந்து நல்லா தடவணும். இதுக்கு வந்து லெமோனும் உப்பு, மிளகு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இறைச்சி மசாலா எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். சரியா? போட்டு நல்லா மசாலா ஆட் பண்ணணும். இந்த மாதிரி ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சு அதுக்கு பிறகு இதை வந்து நல்லா வந்து வறுக்கணும். சும்மா அந்த பக்கம் இந்த பக்கம் என்று சொல்லி சொல்லி வறுத்தெடுத்து ஒரு தொக்குமாய் வச்ச அருமையான இறால் தொக்கு ரெடி. பாருங்க, இறால் தொக்கு இப்படித்தான் நல்லா மசாலா தடவும். இந்த மாதிரி கடாய் அடுப்பு வச்சுட்டு ஆயில் ஊற்றி கொண்டு ஆயில் காஞ்சதுக்கு பிறகு இதை தூக்கி தூக்கி போடுங்க. சரியா? இறாலை தூக்கி போடுங்க. இந்த மசாலா உள்ளுக்கு தான் இருக்குது இந்த இறாலோட டேஸ்ட்டு. சரியா? நல்லா விரசணும், விரசி தான் போடணும். அப்போ தான் இந்த இறால் நல்லா டேஸ்ட்டாக நல்லா ரோஸ்ட்டாக வரும். சரியா? நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா பிரட்டி பிரட்டி போடுங்க. சரியா? அப்போ தான் அவங்க வந்து இழிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் இழுத்து விடுவேன், ரெண்டு பக்கம் நல்லா இழுக்க விடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ செம்மையாக அந்த பெரிய பெரிய இறால் சின்னதாகிட்டு பார்த்தீங்களா? இறால் வறுத்த எண்ணெயிலே வல்லாரை அரிஞ்சு போட்டுக்கோங்க. 2 வல்லாரை நல்லா வறுத்துக்கோங்க. இறால் வந்து எப்போ எடுத்தாலும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கொத்தமல்லி, மல்லி, பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு நல்லா மிளகு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. சரியா? அப்போ செம்ம டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். வல்லாரை இந்த மாதிரி பொன்னிறம் ஆனதும் இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கதை போட்டுக்கோங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகணும். தக்காளிக்காய் போட்டுக்கோங்க, தக்காளி பழம். கொஞ்சமாக சோல் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் மிளகாய் பொடி. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போகிறதுக்கு மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பார்த்துங்க, இந்த மாதிரி அரைச்சி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேறு லெவல். வறுத்து வச்சு இறாலை இதில் போட்டுக்கோங்க. சரியாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அடிப்பொலியான இறால் வறுவல் ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். ஓகே, அதுக்கு பிறகு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்க வேறு லெவல். என்னுடைய வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மறக்காம மக்களை பார்த்து கொஞ்சம் வியூவர்ஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு சந்திக்கும் விடைபெறுகிறேன். Tata, bye bye.